இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், உசுட்டேரி, புதுச்சேரி.
விருத்தாச்சலத்தில் காங்கிரஸ் வேட்பாளருக்கு வாக்கு சேகரித்துக் கொண்டிருந்த திராவிட முன்னேற்றக் கழக அமைச்சரின் கண் முன்பே இளைஞர் ஒருவரை இரண்டு பெண்கள் சேர்ந்து தர்ம அடி கொடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் கூட்டணி கட்சியை சேர்ந்த காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத்திற்கு கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வேட்பாளருடன் திமுகவின் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி வே கணேசனுடன் விருத்தாச்சலம் நகரத்தில் முப்பத்தி ஓரு வார்டுகளில் வாக்குகள் சேகரித்தார். அப்போது மணலூர் பகுதியில் வாக்குகள் சேகரிக்க சென்றபோது திமுக அமைச்சர் வாகனத்திற்கு முன்பே இளைஞர் ஒருவரை இரண்டு பெண்கள் சேர்ந்து தர்ம அடி அடித்ததால் திடீரென அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் சிறிது நேரம் அப்பகுதியே கலவரமாக காணப்பட்ட நிலையில் பாதுகாப்பிற்காக வந்திருந்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது திமுக அமைச்சருக்கு சால்வை அணிவிப்பதில் அண்ணன் தம்பிக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக சொந்த உறவினர்களுக்குள்ளேயே அடித்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் அவர்களை சமாதானம் செய்து வைத்து அனுப்பினர்.
விருத்தாச்சலம் பகுதியில் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகி வீட்டில் வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளரும் சரஸ்வதி வித்யாலயா மேல்நிலைப் பள்ளி மற்றும் இ கே சுரேஷ் கல்வியியல் கல்லூரி, இந்துமதி சுரேஷ் கல்வியியல் கல்லூரி தாளாளருமான இ கே சுரேஷின் சொந்த ஊரான கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தை அடுத்துள்ள எருக்கன்குப்பம் கிராமத்தில் உள்ள அவரது வீட்டில் ஒன்பதற்கும் மேற்பட்ட வருமான வரித்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக வருமான வரித்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு அவரது வீட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் குவிந்து வருகின்றனர். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இயக்குநர் தங்கர் பச்சான் போட்டியிடும் நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளரின் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் திடீரென சோதனை மேற்கொண்டு வருவது விருத்தாச்சலம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சிதம்பரம் நாடாளுமன்ற வேட்பாளர் திருமாவளவன் தங்கள் பகுதிக்கு வர வேண்டும் என கூறி தொண்டர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதால் அப்பகுதியில் பதற்றம் நிலவியது.
கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே ஜெயன்கொண்டான் கிராமத்தில் சிதம்பரம் நாடாளுமன்ற வேட்பாளர் விசிகா கட்சியின் தலைவர் திருமாவளவன் வாக்கு சேகரித்துக் கொண்டிருந்தார். அப்போது விசிகா கட்சியில் நிர்வாகிகள் மற்றும் மருதூர், நந்தமேடு, ஆலம்பாடி, குமுடமூலை கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் திருமாவளவன் பிரச்சார வண்டியை தடுத்து நிறுத்தி எங்கள் ஊருக்கு வர வேண்டும் என வேட்பாளர்களிடத்தில் கோரிக்கை வைத்தனர். அப்போது இரவு நேரம் என்பதால் மீண்டும் நான் வருவேன் என அவர் தெரிவித்தார். வேட்பாளர் இருக்கும் பொழுது இளைஞர்கள் அவர்களுக்குள் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். போதிய காவல்துறையினர் இல்லாததால் காவல்துறை கண்முன்பே சரமாரியாக அடித்துக் கொண்டனர். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
பண்ருட்டி அருகே விவசாய வேலைக்கு சென்ற ஆட்டோ கவிழ்ந்து விழுந்த விபத்தில் பத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் விபத்து குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த சிறுவத்தூர் பகுதியிலிருந்து ஏரங்காடு என்ற பகுதிக்கு ஆட்டோவில் விவசாய வேலைக்காக ஆண்கள் மற்றும் பெண்கள் என பத்திற்கும் மேற்பட்டோர் சென்றுள்ளனர். ஆட்டோவை அதே பகுதியைச் சேர்ந்த தாமோதரன் என்பவர் இயக்கிய நிலையில் சாலையில் சென்று கொண்டிருந்த போது வளைவில் திரும்பிய நிலையில் பாரம் தாங்காமல் அருகில் இருந்த விவசாய நிலத்தில் திடீரென ஆட்டோ கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஆட்டோவில் பயணித்த அனைவருக்கும் கை, கால்கள், இடுப்பு உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காயம் ஏற்பட்டது. உடனடியாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு பண்ருட்டி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டு அனுமதிக்கப்பட்டனர். மேலும் இந்த விபத்து குறித்து புதுப்பேட்டை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.